என்னங்க பார்த்தா சலூனுக்கு வந்த மாதிரி இருக்கா? இல்ல, சென்னை மியூசிக் அகாடமிக்கு வந்திருக்கேன், பாட வந்திருக்கேன்னு நினைச்சிட்டீங்க. ஐயோ இல்லைங்க, அதெல்லாம் நம்ம டி எம் கிருஷ்ணா பாடணுங்க. அவரு பாடுறத கேட்டு போற்றி ரசிக்கத்தான் வந்திருக்கேன். ஐயா பாடுவாரு, கேளுங்க.
எதையும் பேச, எதையும் எழுத, எதையும் பாட, எதையும் படிக்க, எதையும் கேட்க சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். எதையும்.
பா, நான் பாட்டுங்க இது. என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். சீமானோட முப்போட்ட பாபம் பாரதி பாடின பாட்டுங்க. அவர் எதுக்கு பாடினாருன்னாலும் தெரியாதுங்க. ஆனா பெருமாள் முருகனினுடைய வரிகள், எதையும் பேச எதையும் பாட எதையும் எழுத சுதந்திரம் வேண்டும். டி எம் கிருஷ்ணாங்க நம்ம ஆளுங்க. டி எம் கிருஷ்ணாவை பத்தி சமீபத்துல ஒரு இஷ்யூ ஒண்ணு வந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியும், நாம கூட பேசியிருக்கோம். கொடுக்கணுங்க, அவருக்கு தான் அவார்டு கொடுக்கணும். இடையில ஒரு நாலஞ்சு கச்சேரி எல்லாம் இவரு பப்ளிக்ல பண்ணியிருக்காருங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, நம்ம இடத்துல வந்து குந்திங்கன்னு அப்படி ஒரு சோக்கான பாட்டு பாடியிருக்காருங்க. நான் பாட்டு தெரியுமா நைனா, அது சோக்க பாடியிருக்காரு நைனா. சொல்ல போனா நேத்து தான் மியூசிக் அகாடமியே நிரம்பி வளைஞ்சிருக்குங்க. மக்கள் கூட்டம் எப்ப வேணா வருங்க. இந்த நடிகர் விஜய் வந்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டம் அள்ளிக்கும். சென்னை மியூசிக் அகாடமி அப்படித்தான் அரங்கு நிறைவு சில நேரங்கள்ல நடந்திருக்கு. மன நிறைவு மன நிறைவு நேத்து மட்டும்தான் நடந்திருக்கு. அதுக்கு ஒரே காரணம் டி எம் கிருஷ்ணா. எதையும் பாட எதையும் பேச எதையும் எழுத சுதந்திரம் வேண்டும். கிட்டத்தட்ட இந்த சுதந்திரங்களை எல்லாம் கொடுத்துடவே கூடாதுன்னு எந்த குரூப் நினைச்சதோ, ரெண்டாயிரம் வருஷமா எந்த குரூப் அது மேல ஏறி உட்கார்ந்து பேசிட்டு இருந்துச்சோ, அதே இடத்துல உட்கார்ந்து எங்க டி எம் கிருஷ்ணா எங்களுக்காக பாடின பாட்டு தான் எதையும் பாட எதையும் பேச எதையும் எழுத சுதந்திரம் வேண்டும். டி எம் கிருஷ்ணா யாருங்க? பிறப்பால் ஒரு பார்ப்பனர். பொதுவா பார்ப்பனர்கள் சூத்திரராகிய நாம எப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க? எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படித்தான் நம்மள வச்சிட்டு இருந்தாங்க. அதையும் சூத்திரனை வச்சுதான் நடத்துவாங்க. ராமன் வந்து கூட பார்ப்பன மேட்டிமைய பத்தி தான் பேசுவாரு. அவ்வளவு எங்க சூத்திரர்கள் எப்படி இருக்கணும்னு அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருந்தாங்களா, அத இன்னைக்கு இருக்கிற மோடி வரையும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஃபாலோ பண்றதுல ஒண்ணுதான் விஸ்வகர்ம யோஜனான்னு மாபெரும் திட்டம். அட நேத்து கூட நம்ம ஜெகதீஷ் பேசியிருக்காரே. ஜெகதீஷ்னா உங்களுக்கு யாருன்னு தெரியாது. அதுதான் தன்னைத்தானே சத்குருன்னு சொல்லிக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு ஒரு சூத்திர பையன். அந்த சூத்திர பையன் தான் சொல்றா அப்படி, அனைவருக்கும் கட்டாய கல்விங்கிற சட்டத்தை மறுபரிசோதனை செய்யணும், அந்த காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஏதோ இந்த சூத்திர பையன் எஜுகேஷன்லயே பத்து பதினஞ்சு பிஎஸ்சி படிச்ச மாதிரியும் எந்த மக்களுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லாத நாலு புத்தகத்தை படிச்சு வச்சிருக்காரு. அதை மனப்பாடமும் பண்ணி வச்சுக்கிட்டு அங்கங்க ஓட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டும் இருக்காரு. ஒருவேளை இந்த மக்கள் எல்லாம் படிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், இந்த ஜெகதீஷுக்கு என்ன பிரச்சனை ஆகும்னா, அந்த ஆளோட கழுவாத அழுக்கு பீத்த கால் இருக்குல்ல, அதை போட்ட புடிச்சு விற்க முடியாது. சூத்திர பயலுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, நம்ம படிக்க கூடாதுன்னு சொல்ற அப்படி. ஆனா டி எம் கிருஷ்ணா நமக்காக மியூசிக் அகாடமில பாடி இருக்காரு. ஆக்சுவலா டி எம் கிருஷ்ணா மேல சென்னை மியூசிக் அகாடமில இருக்க மிச்ச ஆளுகளுக்கு பயங்கரமான பொறாமைகள் இருக்குங்க. அதுதான் அந்த காயத்ரி ரஞ்சினி சகோதரிகள் இருக்காங்களே, அதுங்கெல்லாம் வேற அப்ப இருந்தே கிருஷ்ணாக்கு எதிராக பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த டி எம் கிருஷ்ணா நம்ம வாக்குள்ள வந்து இருந்துட்டு இந்த பெரியார் ஈவேராவை பத்தி பேசிட்டு இருக்கார். பெரியார் யாரு? ஒரு சூத்திரவாள். அந்த சூத்திரவாள் என்ன பண்ணினார்னா, இருக்கிற சூத்திரவாளையெல்லாம் படிக்க சொல்லியிருக்கார். படிக்க சொல்றதோட நிறுத்தாம அவளுக்கெல்லாம் சுயமரியாதையும் சேர்த்து கொடுத்திருக்கார். சுயமரியாதை பெற்ற சூத்திரவாக்கெல்லாம் சேர்ந்துண்டு நம்மவாள சுவாமின்னு கூப்பிடுறதில்லை. நம்மவானா ரஞ்சினி காயத்ரியே கிடையாது, அவ வீட்டுல இருக்கிற ஆம்பளை ஆம்பளை ஆட்களை. இந்த ரஞ்சினி காயத்ரி எல்லாம் ஒருவேளை பெரியார் வராம இருந்திருந்தா அவள பாடின்னு இருக்க முடியுமா? வேணா கவர்ச்சியா ட்ரெஸ் போட்டுண்டு ஆடின்னு இருக்கலாம். அதுக்கு பேரு பரதநாட்டியமாம். பாடிய டைட்டா புடிச்சுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸ போட்டுண்டு நிறைய ஆம்பளை ஆட்கள் முன்னாடி ஆடின்னு இருக்கணும். ஆடி அவளை எல்லாம் மகிழ்விச்சிருந்தா அவ நினைச்சது எதா குடுப்பல். இப்படி ஆடின்னு இருக்க வேண்டிய ரஞ்சினிய பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் பாடின்னு இருக்க செஞ்சார். அப்பேற்பட்ட பெரியாரை போற்றித்தான் டி எம் கிருஷ்ணா பல பாடல்களை பாடியிருக்கா. பெரியார் பெரியார் இப்படி எல்லாம் டி எம் கிருஷ்ணா பாடினதுக்கு அப்புறம் தாங்கோ அந்த பாட்டு மேல நமக்கு ஒரு மரியாதை வந்துக்குது. யோசிச்சு பாருங்க, என்ன பாட்டுனே தெரியாம தொடைய மட்டும் தட்டிக்கின்னு யாருக்காவது புரிஞ்சுதா? நேக்கே புரியல, என்ன பண்றது? நேக்கேனதோ நான் ஒன்னும் அவா கிடையாதுங்க, நம்ம நம்ம தாங்க. நம்ம டி எம் கிருஷ்ணாங்க சுதந்திரம் வேண்டும் இப்படி டி எம் கிருஷ்ணா பாடுறதுங்கிறது பொதுஜன மக்களுக்கு அவ்வளவு சிறந்தது. அவர் எங்க வேணா எவ்வளவு வேணா பாட்டு பாடலாம். சரி, இதுக்கும் இதுக்கும் கெட்டப்புக்கும் சம்பந்தம் இல்லையே, இப்ப எதுக்கு இந்த லுங்கிய போத்திருக்க அப்படின்னு தானே கேக்குறேன். நேத்து இந்த லுங்கிய கட்டிண்டு தான் T M Krishna Chennai music அகாடமிக்குள்ளேயே போயிருக்காராம். சாதா ட்ரெஸ் இந்த லுங்கி மேல இந்திய பொது சமூகத்துக்கு ஒரு தவறான பார்வை இருக்கு. டி எம் கிருஷ்ணா எனக்காக மட்டும் பாடல, அவரோட ஒவ்வொரு அசைவுலையும் நாங்க இருந்தோம். இந்த வெகுஜன மக்களுக்காக பாடினா எப்படி இருக்கும் அப்படிங்கறத சென்னை மியூசிக் அகாடமில ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அங்க போறவங்க எல்லாம் உட்கார்ந்து பாராட்டுறதே பெருசுன்னு நினைக்கிற அந்த மியூசிக் அகாடமில மொத்த அரங்கமும் எழுந்து நின்று கரகோஷம் அடங்கவே சில மணி துளிகளானது. அதுவும் அந்த கடைசி பாடல், எதையும் பாட சுதந்திரம் வேண்டும், நம்ம பெருமாள் முருகன் ஐயாவுடைய எழுத்துக்கள். முதல் முறையா மியூசிக் அகாடமி அந்த அரங்கம் மட்டும் நிரம்பி வழியல, வெளியவும் கிரௌடு நிறையவே இருந்திருக்கு. முதல் முறையா சென்னை மியூசிக் அகாடமியில அரங்க நிறைவை தாண்டி மன நிறைவோட ஒரு ஈவெண்ட் நடந்திருக்குன்னா அது நம்ம டி எம் கிருஷ்ணா அவர்களோடது மட்டும்தான். ஆனா இந்த சத்குருவை பாருங்க, சே அந்த ஜெகதீஷ பாருங்க, நம்ம படிக்கிறதுனால குலத்தொழிலுக்கு பாதிப்பு ஏற்படுதான். குலத்தொழிலுக்கு போகாம இவங்க படிக்கிறதுனால கல்விக்கு உண்டான தகுதியும் இவங்களால எட்ட முடியலையாமா. அதனால ஆல் பாஸ் ஆல் பாஸ்ன்னு சும்மா பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இவங்களெல்லாம் ஃபெயில் பண்ணி விட்டு குலத்தொழில் பண்ண வைங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு மிஸ்டர் ஜெகதீஷ். மிஸ்டர் ஜெகதீஷ், உங்க அமைப்புனால இந்த சமூகத்துக்கு ஏற்படுற ஏதாவது ஒரு நல்ல மாற்றத்தை சொல்ல முடியுமா? ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா படிக்காம இருந்த சமூகம் தான் நாங்க மட்டும் கிடையாது, நீங்க உட்பட. ஏதோ உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை பிசினஸா கன்வெர்ட் பண்ணி அத இந்த சூனக்கிற பா பார்ப்பன சமூகத்தோட சுவனக்கி பொழைக்கிறதுனால நீங்க ஏதோ பெரிய இவரு மாதிரி நினைச்சுக்கிட்டு வந்து இங்க தேவையில்லாம புழுகிறது பீத்துறது இதெல்லாம் நிப்பாட்டிக்கங்க. ஒருவேளை எங்க அம்பேத்கர் எழுதின சட்டம் சரியா வேலை செஞ்சிருந்தா நீங்க இன்னைக்கு நீங்க ஒரு அக்யூஸ்ட் ஜெயில தான் இருக்கணும். எத்தனையோ அரசியல்வாதிகள் கை கால்ல எல்லாம் விழுந்து இன்னைக்கு ஏதோ நான் பெரிய சத்குரு அப்படின்னு பேசிட்டா குறைஞ்சபட்சம் சத்குரு என்பவன் மக்களை நேசிக்கிறவனாவது இருக்கணும். இன்னொன்னு தெரியுமா ஜெகதீஷே, உங்ககிட்ட இருக்கிற மொத்த பணமும் ஒரு ரூபா இல்லாம அத்தனை பணமும் உழைக்கும் மக்கள் கொடுத்த பணம். ஒரு பார்ப்பனோட வீட்லயாவதும் அந்த மூவாயிரம் ரூபாவோட அழுக்கு காலோட போட்டோ வைப்பாங்களா? உன்னோடதெல்லாம் ஒரு காலுன்னு இந்த சூத்திர பசங்க காசை கொடுத்து வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சனால தானே இம்புட்டு பேச்ச பேசிட்டு இருக்கீங்க. இந்த போட்டோ வாங்கிட்டு போன சூத்திரன் மறந்தும் கூட படிச்சிடக்கூடாது அப்படிங்கறதானே உன்னோட லட்சியம். இந்த பீத்த போட்டோவை ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்காரன் வாங்குவானா? ஏன்னா அறிவியலை நம்புறவன் அவனுக்கு இந்த கர்வம் எல்லாம் தேவை கிடையாது. பர்சனலாவே கேக்குறேன் ஜெகதீஷ், உங்களுக்கு இந்த சூத்திர மக்கள் மேல என்னதான் கோவம்? இவங்க யாரையாவது நீங்க படிக்க வைக்கிறீங்களா? உங்க பொழப்ப பார்த்துட்டு போங்க. படிக்க வைக்கிறது அரசாங்கத்தோட வேலை. அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையில பேச பேச்சுவார்த்தை நடந்துக்கும். ஒரு சாமியாரு தன்னை மட்டும் பிரபலப்படுத்திக்கிற ஒரு சாமியாரு, சமூகத்துக்கு கிட்டத்தட்ட கேடான சாமியாரு, ஊரா வீட்டு புள்ளைக்கு மொட்டை அடிச்சு உட்கார வச்சுட்டு தாம் பிள்ளைக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கிற ஒரு சுயநலவாதி. மக்களோட கல்வியை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு துளி கூட அருகதை கிடையாது ஜெகதீஷ். இன்னும் சொல்ல போனா உங்களோட கோவிலை தவிர வேற எந்த கோவில் வழியா கூட உன்னால போக முடியாது. ஏன்னா நீங்க சூத்திர பையங்கிறத நீங்க அப்பப்ப மறந்துடுறீங்க. சூத்திரன்னா யாருங்கிறத நீங்க பெருசா நினைச்சிட்டு இருக்க உங்க வேதத்துல இருந்து தெரிஞ்சுக்கங்க. மனிதகுல விரோதியான பார்ப்பன தத்துவத்திலிருந்து வந்த எங்க டி எம் கிருஷ்ணா? இங்க இருக்கிற இந்திய மக்கள் எதையும் பாட, எதையும் படிக்க, எதையும் எழுத சுதந்திரம் வேண்டும்னு பாடுறாரு. அதுவும் எங்க உட்கார்ந்து? பார்ப்பனர்களுடைய சிம்மாசனத்துல உட்கார்ந்து. பார்ப்பனன் முன்னாடி ஒரு சேர்ல கூட உட்கார தகுதி இல்லாத இந்த ஜெகதீஷ் சொல்றாப்படி கட்டாய கல்வியை மறுபரிசீலனை செய்யணுமாமா. ஒரு படிக்காத தற்குறிக்கு படிப்பை பத்தியும் கல்வியை பத்தியும் என்னப்பா தெரியும்? ஒரு உண்மையை சொல்லட்டுமா மிஸ்டர் ஜெகதீஷ்? எங்க திராவிட மாடல் உண்மையாலுமே சரியா வேலை செய்யும்னா நீங்க இருந்திருக்க வேண்டிய இடமே வேற. உள்ளபடியே எங்க தமிழக அரசு மேல எங்களுக்கு இந்த விஷயத்துல சின்ன வருத்தம் இருக்கத்தாங்க செய்யுது. சட்டம் தன் கடமையை செஞ்சிருந்தாலே போதுங்க, இன்னைக்கு இந்த தேவையில்லாத மறுபரிசீலனைங்கிற வார்த்தைய வந்திருக்காது. மியூசிக் அகாடமியில் டி எம் கிருஷ்ணா எங்களுக்காக பேசினார். ஆனா எங்களுக்கு வேண்டி பேச வேண்டிய ஒரு சூத்திரன் எங்களுக்கு எதிரா பேசிட்டு இருக்காரு. எனது அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே, ஈஷாவின் டிவோட்டிஸ்களே, நீங்க சத்குருன்னு சொல்லிக்கிற ஜெகதீஷ் நீங்களும் படிக்க கூடாது, உங்க குழந்தையும் படிக்க வைக்க கூடாதுன்னு சொல்றாரு. நீங்க உங்களோட குலத்தொழில செய்யுங்கன்னு குலத்தொழில் செய்யாத ஜெகதீஷ் சொல்றாரு. ஒருவேளை குலத்தொழில் மேல அவ்வளவு அக்கறை ஜெகதீஷ்க்கு இருந்துச்சுன்னா அவரும் அவரோட புள்ளையும் அந்த வேலையை பார்க்கட்டும். தயவு செஞ்சு ஜெகதீஷ கண்மூடித்தனமா நம்புறத இன்னையோட இப்பவே விட்டுருங்க. ஈஷாவில இருக்க ஒவ்வொரு டிவோட்டிஸ்களுக்கும் என்னோட பணிவான வேண்டுகோள், வெறும் நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச கல்விய இன்னைக்கு நம்மளோட உரிமையா புடிச்சு படிச்சுட்டு இருக்கோம். அன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருந்த ஸ்கூல்ல இன்னைக்கு வடநாட்டு சகோதரர்களோட குழந்தைங்களும் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கல்விங்கிறது இந்தியா முழுமைக்கும் போய் சேரணும். கல்வி ஒண்ணு மட்டும்தான் ஒவ்வொருத்தவங்களோட வாழ்வையும் உயர்த்தும். ரெண்டாயிரம் வருஷமா சைக்கிளுக்கு இருக்கிற அந்த சின்ன பெல்ல கூட கண்டுபிடிக்காத நம்ம இந்திய சமூகம் தான் இன்னைக்கு நம்ம கிடைச்ச கல்வியால நிலாக்கும் சூரியனுக்கும் போயிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்க ஜெகதீஷோட பேச்ச கேட்டு உங்க புள்ள படிக்காமாச்சுன்னா என்ன தெரியுமா நடக்கும்? இஸ்ரோவின் தலைவரா சிவன் வந்திருக்க முடியுமா? சமீபத்துல இந்தியால இருந்து அனுப்பப்பட்ட எல்லா சேட்டலைட்களுமே நம்ம அரசு பள்ளி மாணவர்களால் அனுப்பப்பட்டது. உங்க ஜெகதீஷ் சொல்றபடி எல்லாம் சூத்திர பசங்க. ஐயோ, இனி அடுத்த ஒரு சூத்திர அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கட்டாய கல்வியை வேண்டான்னு சொல்றாங்க. டிவோ டிவோட்டிஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நம்ம போடுற வேண்டிய பின்பற்ற வேண்டிய நபர் ஜெகதீஷ் இல்ல, டி எம் கிருஷ்ணா. நம்ம உரிமைக்காக டி எம் கிருஷ்ணா பாடியிருக்காரு, கேட்டுக்கங்க.
பாட எதையும் படிக்க எதையும் கேட்க சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும்.
புன்னகையோடு கேட்போம், புன்னகையோடு இருப்போம், புன்னகையோடு படிப்போம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.